வணக்கம். தற்பொழுது மத்திய அரசு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பினை வெளியிட்டு இருக்கிறது. எட்டாவது மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரை விதிமுறைகளை அமைச்சரவை அங்கீகரித்திருக்கிறது. இதன் மூலம் ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் அறுபத்தி ஒன்பது லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழுவுக்கு மூன்று உறுப்பினர்களை நியமித்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எட்டாவது ஊதிய குழு அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஏழாவது ஊதிய குழுவின் பதவிக்காலம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் நிறைவடையும் நிலையில் எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அமலுக்கு வர இருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஊதிய விகிதங்கள், சலுகைகளை தீர்மானிக்க பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை ஊதிய குழு அமைக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஏழாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டது. இதன் பரிந்துரைப்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளம் ஏழாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரமாக உயர்த்தப்பட்டது. குறைந்தபட்ச ஓய்வூதியம் மூவாயிரத்தி ஐநூறிலிருந்து ஒன்பதாயிரமாக உயர்த்தப்பட்டது. அதிகபட்ச அடிப்படை சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமாகவும் அதிகபட்ச ஓய்வூதியம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரமாகவும் நிர்ணயிக்கப்பட்டது. ஏழாவது ஊதிய குழுவின் பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைவடைகிறது. இந்த சூழலில் பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எட்டாவது ஊதிய குழு அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த குழுவின் பரிந்துரைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வரும். எட்டாவது ஊதிய குழு தலைவர், இரண்டு உறுப்பினர்கள் விரைவில் நியமனம் செய்யப்படுவார்கள் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கிறார். ஊதியத்தை கணக்கிடுவதற்கான ஃபிட்மெண்ட் காரணி ஏழாவது ஊதிய குழுவில் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு என முடிவு செய்யப்பட்டுள்ளதால் சம்பளம் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு மடங்கு உயர்ந்தது. எட்டாவது ஊதிய குழு மூன்று அல்லது அதற்கு மேல் ஃபிட்மெண்ட் காரணியை முடிவு செய்ய வாய்ப்பு உள்ளது என மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. இதனால் ஒவ்வொரு மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சம்பளம் மூன்று மடங்காக உயருமா என எதிர்பார்க்க எழுந்திருக்கிறது. அதே போன்று அடிப்படை சம்பளமும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.